ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த சில நாட்களாக ஜெபத்தின் ஆழத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருந்தோம். இந்த நாளிலும் ஆராதனையை குறித்து நாம் தியானிப்போம். நாம் அனைவருமே ஆராதனை செய்கின்றோம், ஆண்டவரை தேடி செல்கின்றோம். இந்த ஆராதனை என்றால் என்ன? ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆராதனையை விரும்புகிறார்? எப்படி ஆண்டவரை ஆராதிப்பது என்றெல்லாம் இனி வரும் நாட்களிலே நாம் தியானிப்போம். பொதுவாக சொல்வாங்க, மூளையால் முடியாதது முழங்காலால் முடியும். அதாவது மூளையால் முடியாதது, மனித அறிவால் முடியாதது எல்லாமே ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் முழந்தாள் படியிடும் பொழுது அது முடியக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் ஜெபத்தினாலே எல்லாம் முடியும். இது ஆண்டவருடைய வசனம் அல்ல, இது பொதுவாக எல்லாரும் சொல்லுகின்ற வார்த்தை. ஜெபம் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம். ஆனால் அதற்கு மேலானது ஒன்று இருக்கிறது. திருப்பாடல் 47ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்து பாருங்கள். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். ஏன் கடவுளை நாம் போற்றி புகழ வேண்டும்? ஏனெனில் அவர் பூமி முழுவதற்கும் அரசராக இருக்கின்றார். இந்த உலகத்திலே வாழ்கிற எல்லாருக்குமே பவர் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதற்கு ஒரு எல்லை உண்டு. இந்தியாவிலே ஒரு போலீஸ்காரர் ரோட்டிலே நின்று கையை நீட்டினார் என்றால் எவ்வளவு பெரிய வாகனமாக இருந்தாலும் அதை நிறுத்துவார்கள். அதே போலீஸ்காரன் சைனாவிலே போய் நான் போலீஸ்காரன் என்று கையை நீட்டினா அவர் கடைசி கை நீட்டுதல் ஒருவேளை அதுவாகத்தான் இருக்கும். இவ்வுலகிலே எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு லிமிட் உண்டு, ஒரு எல்லை உண்டு. அவர்களுடைய பவருக்கும் ஒரு எல்லை உண்டு. அவருடைய மகத்துவத்திற்கு ஒரு பவுண்டரிக்கு, அவருடைய பவுண்டரிக்கெல்லாம் ஒரு எல்லைகள் உண்டு. ஆனால் நாம் சேவிக்கின்ற ஆண்டவர் பூமி அனைத்திற்கும் அரசராக இருக்கின்றார். இந்தியாவில் மட்டுமல்ல, சைனாவில் மட்டுமல்ல, ரஷ்யாவில் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்கும் அத்தனை நாட்டில் இருக்கிறவர்களுக்கும் அவர் கடவுளாக இருக்கின்றார். அத்தனை பேரும் அவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட வேண்டும். அவரே பெரியவர் என்று சொல்லி எல்லா நாவும் அவரை அறிக்கை பண்ண வேண்டும். அவ்வளவு பெரிய மகத்துவமானவர் தான் நம்முடைய ஆண்டவர். அவரை போற்றி புகழ வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும் என்று நாம் இந்த வேளையில நாம் தியானிக்கின்றோம். பிரியமானவர்களே, நிறைய நேரம் நாம் ஆலயத்திற்கு செல்லுகின்றோம். ஆனால் என்ன எதிர்பார்க்கின்றோம்? எனக்கு என்ன தேவை? என்னுடைய தேவை எனக்கு சந்திக்கப்படுமா? என்னுடைய தேவைகள் எனக்கு கிடைக்குமா என்று அநேக நேரங்களிலே ஆலயத்திற்கு சென்று நாம் ஆராதிப்பதற்கென்று நாம் செல்வதில்லை. அங்கு சென்று நம்முடைய ஜெபத்தை செய்கிறோம், நம்முடைய விண்ணப்பங்களை சொல்லி மன்றாடி கொண்டிருக்கின்றோம். இடைவிடாமல் ஜெபிப்பது நல்லதுதான். ஆனால் அதைவிட மேலானது கடவுளை ஆராதிப்பது, அவரை புகழ்வது, போற்றுவது, நன்றி கூறுவது. இனி வரும் நாட்களிலே ஆராதனையின் மேன்மை எப்படிப்பட்டது என்பதை நாம் தியானிப்போம். இந்த ஆராதனை உலகிலோ மூ உலகிலோ கடவுள் ஒருவருக்கு மட்டுமே உரியது, அவருக்கு மட்டுமே சொந்தமானது. ஆராதனை என்பது கடவுள் ஒருவருக்கே உரியதாகும். இணைச்சட்டம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு சாத்தானால் சோதிக்கப்பட்ட போது கடவுளுக்குரிய ஆராதனை தனக்கு தரும்படி அலகை கேட்கின்றான். இயேசுவிடத்திலே கேட்கின்றான், என்னை நீ பணிந்து கொள், அப்பொழுது இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே நான் உனக்கு தந்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் ஆராதனை என்பது கடவுளுக்கு மட்டும் உரியது, அவர் ஒருவருக்கே உரியது என்று இயேசு பதிலளிக்கின்றவராக இருக்கின்றார். வாசித்து பாருங்கள், மத்தேயு 4ஆம் அதிகாரம் 8-10 வசனம் வரையிலும் பாருங்கள். அந்தி கிறிஸ்து கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய ஆராதனைக்கு மேலாக தன்னை உயர்த்துவான் என்று வேதம் கூறுகிறது. இது யாருடைய வேலை? அந்தி கிறிஸ்து தன்னை உயர்த்துவான் என்றால் இவனுக்கு பின்னே கிரியை செய்வது யார்? தூதனாயிருந்து தன்னைத்தான் உயர்த்தி சாத்தானாக மாறிய சாத்தானின் வேலைதான் இது. நான் விண்ணுலகிற்கு ஏறி செல்வேன், இறைவனுடைய விண்மீன்களுக்கு மேலாக உயரத்தில் என் அரியணையை உயர்த்துவேன் என்று கூறினவன் சாத்தான். எசாயா 14ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவனுக்கு மேலாக தன்னை அவன் உயர்த்துகிறான். உலகில் உள்ள அனைவருக்கும் தான் மட்டும்தான் இரட்சகன் என்று அவன் எண்ணிக்கொள்கின்றவனாக இருக்கின்றான்.
அவன் உலகத்திலே பொன்னையும் பொருளையும் உலகத்தின் எல்லா புகழையும் ஒரு மனிதனுக்கு தருவது எதற்காக என்றால், அவர்கள் தன்னை ஆராதிக்க வேணும். கடவுளுக்கு நிகரான ஒரு நிலையை அவன் தெரிந்து கொள்கிறவனாக இருக்கின்றான். வானத்திலும் பூமியிலும் ஆண்டவருக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. அவருக்கே துதியும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் எப்பொழுதும் உண்டாவதாக. தானியேல் 3ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். 3ஆம் அதிகாரம், தானியேல் 3ஆம் அதிகாரத்திலே நீங்கள் தயவு செய்து வாசியுங்கள், வாசித்து பாருங்கள். அதிலே 2வது வசனத்திலிருந்து நீங்கள் வாசியுங்கள். 2வது வசனத்திலிருந்து, 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து அதில் பார்த்தீங்கன்னா, நெபுகத்நேசர் என்ற அரசன் தான் நிறுவிய சிலையின் முன்பு இசைக்கருவிகள் ஒலிக்க தொடங்கிய அந்த நொடியில் நீங்கள் தாழ விழுந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும். எவராகிலும் தாழ விழுந்து பணிந்து தொழவில்லை என்றால் அவர்கள் அந்நேரமே தீச்சூளையில் தூக்கி போடப்படுவார்கள் என்று கூறுகிறார். ஆனால் சாத்ராக்கு, மேசாக்கு, அபேத்நேகோ என்பவர்கள் அரசன் நிறுவிய பொற்சிலையை பணிந்து தொழவும் இல்லை, பணிவதும் இல்லை. அவர்கள், அதாவது சாத்ராக், மேசாக், அபேத்நேகோ என்பவர்கள் பாபிலோனுக்கு நாடு கடத்தி கொண்டு வரப்பட்டவர்கள். அவர்கள் அரசனை நோக்கி பதில் மொழியாக, இதை குறித்து நாங்கள் உமக்கு மறுமொழி கூற தேவையில்லை. 17வது வசனத்தை வாசியுங்கள். அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகிற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளை நின்று எங்களை மீட்க வல்லவர். அவரே எங்களை உம் கையினின்றும் விடுவிப்பார். அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும் அரசரே, நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம். நீர் நிறுவிய பொற்சிலையையும் நாங்கள் தொழப்போவதில்லை. இது உமக்கு தெரிந்திருக்கட்டும் என்று அவர்கள் எவ்வளவு வைராக்கியமாக கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு துணிவு இவர்களுக்கு எங்கே இருந்து வந்தது? தன்னுடைய மகிமையை ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய மகிமையை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவர் தம்மை உண்மையாய் தொழுது கொள்பவர்களோடு கூட அவர் இருக்கின்றவராக இருக்கின்றார். அவரே இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு வைராக்கியம் நிறைந்த அந்த தைரியத்தை அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். இணைச்சட்டம் 5ஆம் அதிகாரம் 7-9 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். மேலே விண்ணுலகிலும் கீழே மண்ணுலகிலும் மண்ணுலகின் கீழுள்ள நீர்த்திரளிலும் உள்ள எந்த உருவத்திலேனும் உனக்கென நீ சிலையை செய்யாதே.
நீ அவைகளை வழிபடவோ அவற்றுக்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத இறைவன். என்னை வெறுக்கும் மூதாதையரின் தீச்செயலுக்காக 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் பிள்ளைகளை தண்டிப்பவன் என்று கூறுகிறார். நம்முடைய ஆராதனை எப்படிப்பட்டதாயிருக்கிறது? எபிரேய மொழியில் அபாட் என்ற அர்த்தம் இந்த ஆராதனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் இதற்கு பணிவிடை செய்தல், அடிமையாக இருத்தல், சேவிப்பது என்று நாம் கூறுகின்றோம். ஆண்டவருக்கு பணி செய்வதும் அவருக்கு அடிமையாக நாம் இருப்பதும் ஒரு ஆராதனையாகும். பிரியமானவர்களே, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டும். அவருக்குரிய கனத்தை நாம் அவருக்கு தான் கொடுக்க வேண்டும். அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, பெருமையை அவருக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும். அதை எடுத்துக்கொண்டு மனிதனுக்கு நாம் கொடுக்கக்கூடாது. அல்லது நாம் கடவுளுடைய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு அந்த பெருமையை, கடவுளுக்குரிய பெருமையை, கடவுளுக்குரிய புகழை, கடவுளுக்குரியதை நாம் திருடக்கூடாது. நம்முடைய விரல் நுனியிலே கூட கடவுளுடைய மகிமையை நாம் திருட நமக்கு உரிமை கிடையாது. அது அவருக்கு மட்டும்தான். என்னுடைய மகிமையை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். திருத்துதர் பணிகள் 12ஆம் அதிகாரம் 12, 13வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஏரோது அரச ஆடை அணிந்து மேடையிலே அமர்ந்து அவர்களுக்கு உரையாற்றும் போது மக்கள், இது மனித குரல் அல்ல, கடவுளின் குரல் என்று ஆர்ப்பரிக்கின்றனர். 23வது வசனத்துல, உடனே ஆண்டவரின் தூதர் அவனை அடித்தார், ஏனெனில் அவன் கடவுளை பெருமைப்படுத்தவில்லை, அவன் புழுத்துச்சத்தான் என்று வேதம் கூறுகிறது. எனவே கடவுளை ஆராதிக்கிற நாம் அவருக்கு முன்பாக நம்மை மிகவும் தாழ்த்துவோம். தொடர்ந்து நமது ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? வேதத்திலே பழைய ஏற்பாட்டிலே புதிய ஏற்பாட்டிலே தூயவர்கள், பரிசுத்தவான்கள் எப்படி ஆண்டவரை ஆராதித்தார்கள், அவர்கள் எப்படி ஆண்டவரை போற்றினார்கள் என்பதை நாம் தொடர்ந்து தியானிப்போம். ஆராதனை மிக மிக மேலானது. ஜெபங்கள், மன்றாட்டுகள் எல்லாம் மிகவும் முக்கியம். அதன் ஆழத்திற்குள் சென்று நான் ஆண்டவரோடு கூட இணைந்து கனி தருகின்ற ஒரு நிலைக்கு நான் மாறுகிறேன். ஆனால் ஆராதனை என்னை ஆண்டவருடைய அரியணைக்கு முன்பாக நிற்க வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய சமூகத்திலே நின்று அவரை நான் தொழுது கொள்ள வைக்கக்கூடியதாக இருக்கிறது. இரவும் பகலும் அவரை இடைவிடாமல் ஆராதிக்கின்ற அவருடைய பரிசுத்தவான்களோடு கூட நானும் இணைகின்ற ஒரு நிலைக்கு நம்மை கொண்டு போய் விடக்கூடியதாக இருக்கின்றது. ஆராதனை ஒரு பாடல் உண்டு, ஆராதனை வீரனுக்கு ப்ரொமோஷன் நிச்சயம் என்று. அதனால இந்த உலகத்துல நாம் ஆண்டவரை ஆராதிக்கிறோம் என்றால் அது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கொடையாக நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த ஆண்டவரை நாம் எப்படி முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு நான் அவரை ஆராதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். அதை நான் எப்படி செய்ய வேண்டும் என்று நாம் தொடர்ந்து நாளை தினத்திலே நாம் தியானிப்போம். ஆண்டவர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, எல்லா துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரராய் நீர் இருக்கின்றீர். கேருபீன்களும் சேராபீன்களும் ஓய்வில்லாமல் உமது மகிமையை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். 24 மூப்பர்களும் நெடுஞ்சாண்டையாக விழுந்து உம்மை தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்கள் இரவும் பகலும் உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வானக சமூகமே இதோ ஓய்வில்லாமல் உமது மகிமையை புகழ்ந்து பாடி பறைச்சாற்றி கொண்டிருக்கின்றார்கள். வானங்களும் உமது மகத்துவத்தை உம்முடைய மகிமையை எடுத்து கூறுகிறது. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஆண்டவரே நீர் எதிர்பார்க்கிறது உம்மை மட்டுமே ஆராதிக்க வேண்டும். உமக்கு நிகரான தெய்வம் ஒருவரும் இல்லை என்று நீர் சொல்லியிருக்கின்றீர். இதோ உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை, உமக்கு நிகர் நீர்தான் அப்பா. இப்படிப்பட்ட தெய்வத்தை நாங்கள் ஆராதிக்க எங்களுக்கு நீ தந்த கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த உலகத்திலே இந்த உயிர் மூச்சு இருக்கின்ற நாள் வரையிலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நாங்கள் வாழ்ந்து முடிப்பதற்குள் ஆண்டவரே நாங்கள் உயிருள்ள தெய்வத்தை ஆராதிக்க, உயிருள்ள தேவனை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு நீர் கிருபை தந்ததற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கின்றோம். இந்த ஆராதனையை நாங்கள் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் செலுத்தும் பொழுதெல்லாம் அதில் நீர் மட்டுமே பிரியப்படுபவராக இருக்கின்றீர். அப்பா பிதாவே, இந்த ஆராதனையை உமக்கு பிரியமான முறையிலே நாங்கள் எப்பொழுதும் உமக்கு கொடுக்கத்தக்கதாக உம்முடைய ஆவியினாலே எங்களை நிரப்புவீராக. அந்த ஆவியானவர் தாமே இந்த ஆராதனையிலே எங்களை வழிநடத்துவாராக. எல்லா துதியும் கனமும் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.